ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது விருச்சிக லக்னத்திற்கு எட்டு நாட்களுக்கான பலன். டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரைக்கும் உள்ள எட்டு நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திலிருந்து அன்றாடம் சந்திரன் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அந்த நட்சத்திர தொடர்புகளை வச்சு தினப்பலனாக நம்ம பார்க்கலாம். முதல் நாளான டிசம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் இருக்கார். விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியான குரு வந்து நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். அவரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரனும் குருவும் சார பரிவர்த்தனை தான். ஆனால் அது வந்து எட்டு பன்னெண்டில் நடக்குது. அந்த எட்டு பன்னெண்டு சார பரிவர்த்தனை அவ்வளோ நல்லதல்ல. இப்போ தொழில் ரீதியாக, கணவன் மனைவி ரீதியாக, செலவுகள் பண்ணுறது ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாட்டு வேலை சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம பணம் வந்து நம்ம கையில் தங்காமல் அடுத்தவங்க கையில் போய் மாட்டிக்கூடாது. அதுக்காக இன்றைக்கி கவனமாக இருங்க. அன்றாடம் வேலைகளுக்கு தொழிலுக்கும் ஒன்றும் பாதிப்பில்லை அப்படின்னா கூட இந்த சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் பலகீனம் ஏற்படும். இந்த உழைப்பினால் ஏற்படக்கூடிய களைப்புன்னு எடுத்துக்கலாம், அல்லது தாமதம்னு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு வேலையில் ஈடுபடுறோம், அந்த வேலை லேட்டாகிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு தாமதத்தை கொடுக்கணும். பட் எப்படி இருந்தாலும் நம்மளுடைய will power குறையாமல் பார்த்துக்குவோம். டிசம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அனுஷம் நட்சத்திரம், விருச்சிக ராசி, நம்ம ராசியிலேயே உள்ள நட்சத்திரம். அப்போ சனியை போல் இன்றைக்கி பலன் கிடைக்கிது. சனி வந்து நமக்கு அர்த்தாஷ்டமத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இன்றைக்கி வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். இந்த முடிகிற மாதிரி இருந்தது, ஆனால் இன்றைக்கி டேட்டு செட் ஆகலை, இன்றைக்கி இல்லைன்ட்டாங்க, அந்த மாதிரி. அதனால் இதை தவிர மற்ற விஷயத்துக்கெல்லாம் நல்லது பண்ணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிரயாணம் போகிறீங்க, ஒரு உறவுகள் சார்ந்த விஷயம், கல்யாண வரன் பார்க்குறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, கேளிக்கைகள், அதாவது ஒரு ஜாலியாக இருக்கிறது, ஒரு உல்லாசமாக இருக்கிறது, அதே போல் நம்ம யாரையாவது சந்திக்கிறது, திட்டமிடுதல், அனைத்து விதமான திட்டமிடுதல், ஒரு பேங்க் வேலை போயிட்டு பார்த்துட்டு வர்றது, பேங்க் சம்மந்தப்பட்ட ஒரு பண வரவு செலவு பார்க்குறது, ஸோ இது மாதிரியெல்லாம் நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலையும் இடம் வாங்குறதுலேயும் கட்டுமானத்துறையிலையும் கொஞ்சம் தாமதப்படுத்தும் அல்லது தடைகள் வரும்னு புரிஞ்சுக்கோங்க. டிசம்பர் இருபத்தி ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை கேட்டை நட்சத்திரம், நம்முடைய ராசியிலேயே புதனுடைய நட்சத்திரம். ஏற்கனவே புதனும் அந்த நட்சத்திரத்திலே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறாரு. அப்போ இன்றைக்கி நம்மளுடைய சிந்தனையில் என்ன ஓடும்? புதனுடைய சிந்தனை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து டெக்னிக்கல் மைண்டு ஓடும். டெக்னிக்கலாகவே சிந்திப்போம்.
ஒரு ஆடிட்ரு அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்க கணக்கை பற்றி சிந்திப்பாங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்க அது கலைத்துறை சார்ந்த சிந்தனை இருக்கும். அதே மாதிரி ஜோதிட தொழில சிந்தனையில் இருப்பாங்க. இப்போ லாயராக இருக்கிறவங்க அவங்களுடைய சட்டத்தை பற்றி சிந்திப்பாங்க. இப்படி இன்றைக்கி புதுசாக சிந்தித்து நல்ல ஊக்கத்தோடையும் ஆக்கத்தோடையும் செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடிய நாள் தான். ஆனால் அந்த உழைப்பின் மூலம் நம்மளுக்கே ஒரு திருப்தி ஏற்படும். பரவாயில்லையே, நமக்கு புதிய புதிய சிந்தனைகள் தோணுது, நம்மளால் இதையும் செய்ய முடியும், இதையும் சாதிக்க முடியும். ஒரு will power increase ஆகும். குழந்தைகள் மேலேயும் கணவன் மனைவி உறவுலையும் மூத்த சகோதர இளைய சகோதர சகோதரி வகையிலையும் ஒரு நல்ல நல்ல என்டர்டெயின்மெண்ட் போயிட்டுருக்கும். நல்ல நாளாக இன்றைக்கி அமையும். மறுநாள் இப்போ வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம். ரெண்டாம் இடத்துல தனுசு ராசியில் சந்திரன் போகிறாரு. கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு லாபத்தில் இருக்கார், அதனால் கவலை கிடையாது. பேசினால் நமக்கு நல்ல பண வரவு, நல்ல பொழுதுபோக்கு, ஏதாவது நண்பர்கள் மூலம் நல்ல மகிழ்ச்சியான தருணங்களில் ஈடுபடுறது. அதே போல் பண வரவும் நல்லாயிருக்கும், உத்தியோகமும் நல்லாயிருக்கும், சொந்த தொழிலும் நல்லாயிருக்கும். சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு. நமக்கு உண்மையிலேயே விருச்சிகத்துக்கு பணம் தர்ற கிரகம் மூணு கிரகம், கேது, சுக்கிரன், சூரியன். அதில் பெரும்பங்கு ரெண்டு பேர் தான், கேதுவும் சுக்கிரனும் தான். அதனால் இந்த கேது நட்சத்திரம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மறுநாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று, இந்த வருடத்தினுடைய கடைசி நாள் செவ்வாய்க்கிழமை, பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதே பூராடம் நட்சத்திரத்தில் நமக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சூரியனும் போயிட்டுருக்காரு. இப்போ சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய பவர் ஏற்படுது. நமக்கு பாக்யாதிபதியும் கர்மாதிபதியும் சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு வேலை செய்கிறாங்க. அப்போ எந்த நட்சத்திரமாக வேலை செய்கிறாங்க? சுக்கிரனாக வேலை செய்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து சுக்கிரனுடைய பலனை எப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன் வந்து நமக்கு சுக்கிரனுடைய அமைப்பு வந்து அவிட்டம் மூணாம் பாத கும்பராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டார். செவ்வாயை போலவும் கேதுவை போலவும் அவர் செயல்படுறதுனால உற்பத்தி சார்ந்த துறைகள், அது வாகனம், சொகுசு வாகனங்கள், என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு விளையாட்டு மைதானம், ஆடிட்டோரியம், இது மாதிரியான ஒரு சீன் வந்து இன்றைக்கி கிரியேட் ஆகும். வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் டெக்கரேஷன், பொருள் வாங்குறது, இது மாதிரியான இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
லாபங்கள் கிடைக்கும், மன திருப்தி ஏற்படும். மறுநாள் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்றாம் தேதி உத்தராடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் மகர ராசியில் சந்திரன் போகிறார். முதல் பாதம் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு முதல் நாள் நைட்டில் ஆரம்பித்து முடிஞ்சிருது. ஒரு பாதம் மட்டும்தானே தனுசு ராசியில் இருக்குது. அதனால் புத்தாண்டு பிறக்கிறத பன்னெண்டு மணி மூணு நிமிடத்திற்கு அந்த இது உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில் சந்திரன் என்றாகிறார். அப்போ இன்றைக்கி பலனை நடத்தி கொடுப்பவர் யார்? சூரியன். சூரியன் நம்மளுக்கு பேச்சு, பணம், நம்முடைய குடும்பம் இது சார்ந்த ஒரு வேலையை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி கணவன் மனைவி உறவை பலப்படுத்துகிறதாகவும், சில மூலதனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கொடுத்த பணம் வர்றது, இது சம்மந்தப்பட்ட சிந்தனைகளையும் இன்றைக்கி கொடுப்பார். அதனால் இன்றைக்கி திட்டமிடுதல், இது சார்ந்து செயல்படுதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட்டிங் போடுதல், பேசுதல், ஆவணம் சம்மந்தப்பட்ட வேலைகள், இது சம்மந்தப்பட்டதெல்லாம் நமக்கு நன்மையாக நடக்கும். புத்தாண்டு நல்லாயிருக்கும். ஜனவரி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை திருவோணம் நட்சத்திரம். சந்திரன் வந்து மகர ராசியில் சந்திரனாகவே செயல்படுறார். அப்போ மூணாம் இடம்ங்கிறது தைரியம், பராக்கிரமம், தன்னம்பிக்கை, ஆழ்ந்த அறிவு, தகவல் தொடர்பு, கமிஷன் வகை தொழில், கலைத்துறை தொழில், அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஏஜென்சி, திருமணத்துக்கு வரன் பார்க்குறது, குடும்பத்தில் இருக்கிற மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு பண்ணுறது, இதெல்லாம் நல்லாவே இருக்குது. கோயிலுக்கு போகிறது சிறப்பாக இருக்குது. இதே மாதிரி ஏழாம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணின்னு இருக்குது. அதில் வந்து குரு பகவான் இருக்கார். அப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நலனில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும் எடுத்துக்கலாம். திருமணம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கும் அந்த குரு வேலை செய்கிறாருன்னு எடுத்துக்கலாம். அதனால் குருன்னு சம்மந்தப்பட்டது பேங்கிங்கு அல்லது கான்ட்ராக்டு இது சம்மந்தப்பட்டதுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். ஜனவரி மூணாந்தேதி வெள்ளிக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம். ரெண்டு பாதம் மகர ராசியில், ரெண்டு பாதம் கும்பராசியில். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கும்பராசிக்கு காலையில் பத்து நாற்பத்தேழுக்கு வர்றார். இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல வக்கரகதியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் போனாலும் புதனுடைய உபநட்சத்திரத்தில் போகிறதுனால இன்றைக்கி காடு ஒர்க்கு வேலை செய்ய வேண்டியிருக்கும். புதிய நபர்கள் சந்திப்பு, ஒரு புதிய மாறுதல்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு தடை ஏற்படும். மாறுதல்னு வரும்னு நினச்சிட்ருப்போம், ஆனால் தடை ஏற்படும். பட் ரொட்டீன் ஒர்க்குக்கு ப்ராப்ளம் இல்லை. தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் பண வரவுக்கும் நல்ல நாளாக அமைகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.